அவர் அருகில் எப்போதும் ஒரு நெருப்பு இருந்தது. ஆனால் அது என்னை எரிக்கவில்லை. என் பயத்தை கூட இல்லை. அது எரித்தது என் அகந்தையை. சாயின் வார்த்தைகள் இல்லை, ஆனால் அவரது மௌனம் முழுமையான உபதேசம். அந்த தீ ஒரு ஜெபம், ஒரு வழி, ஒரு சுத்திகரிப்பு. ஒரு பக்தன் வந்தான், மனதுக்குள் வெந்து கொண்டிருந்த துயரத்தோடு. அவன் எதையும் கேட்டதே இல்லை. ஆனாலும் சாய் எதையும் மறுக்கவே இல்லை. அந்த நெருப்பு அவனது துயரத்தை எரிக்கவில்லை. அவன் தன்னைத்தானே அடையாளம் காண முடியாத பிம்பங்களை மட்டும் அளித்தது. வெளியில் இருந்த தீ ஒரு உதாரணம். உட்பட நம்முள்ளே எரிகிற தீ, அதுவே உண்மையான சுத்தி. இன்று அந்த நெருப்பும் இருக்கிறது, அந்த அன்பும் இருக்கிறது, அவரும் இருக்கிறார், நம்மை அறியாமல் நேசிக்கிறவர். சாய் என் துன்பத்தை எடுத்துக் கொள்ளவில்லை. அவர் என் துன்பத்தை பார்த்த பயத்தை எடுத்தார். மேலும் கதை.